வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஈழ ஆயுத போராட்டம் மட்டுமல்ல, உலகத்தின் எல்லா ஆயுத போராட்டங்கள் வரலாற்றில் நடத்தப்பட்ட மிகவும் துணிச்சலான தாக்குதல் பற்றி, அதாவது கட்டுநாயக்கா விமானப்படை தளம் மீதான கமாண்டோ தாக்குதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பொதுமக்களுக்கும் பாதிப்பு ஏற்படாமல் இந்த தாக்குதலை போராளிகள் எப்படி நடத்தினார்கள் என்பதையும், இந்த தாக்குதல் எப்படி திட்டமிடப்பட்டது, எப்படி ஒரு தண்ணீர் கால்வாய் இந்த ஒட்டுமொத்த தாக்குதலின் திறவுகோலாக அமைந்தது என்பதையும், எப்படி தாக்குதலுக்கு முன்பே விமானப்படை கண்ணில் மூன்று முறை பட்டும் கமாண்டோக்கள் மாட்டாமல் தப்பித்துக் கொண்டனர் போன்ற வீரமும் சுவாரஸ்யமும் நிறைந்த பல விடயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனல் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இலக்கு 2001ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இராணுவம் நடத்திய தீச்சுவாலை படுதோல்வி அடைந்தாலும் இராணுவம் தொடர்ந்து புலிகளை தாக்கிக் கொண்டு பேச்சுவார்த்தை மேடைக்கு வர மறுத்தது. புலிகள் நிலைகள் மட்டுமல்லாமல் ஈழ மக்கள் குடியிருப்பு பகுதியிலும் தொடர்ந்து வான் தாக்குதல் நடத்தி வந்தது. இதன் உச்சக்கட்டம் ஜூன் 30ஆம் தேதி விமானப்படை ஈழத்தில் நடத்திய வான் தாக்குதலுக்கு பின் ஜூலை 2ஆம் தேதி புலிகள் அரசுக்கு வெளிப்படையாகவே எச்சரிக்கை விடுத்தனர். அதாவது இந்த மாதிரி தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று கூறினர். விமானப்படை இந்த மாதிரியான தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாரிப்பு கபீர் போர் விமானங்களும் ரஷ்யா தயாரிப்பு மிக் 27 ரக போர் விமானங்களையும் தான் அதிகமாக பயன்படுத்தும். இந்த சூப்பர் சோனிக் போர் விமானங்களை புலிகளின் விமான எதிர்ப்பு ஏவுகணை கொண்டு வீழ்த்துவது கடினம். வானத்தில் பறக்கும் அரக்கனை வானத்தில் வீழ்த்த முடியாது. ஆனால் அதே அரக்கன் தரையில் இருக்கும்போது வெறும் பொம்மை தான். ஒரு RPG அல்லது டேங்கி எதிர்ப்பு ஆயுதத்தை கொண்டு அதனை எளிதாக அழிக்க முடியும். எனவே அந்த அரக்கன்களை நிராயுத பாணியாக தரையில் இருக்கும்போது அதனை தாக்க தலைவர் முடிவு செய்கிறார். கொழும்பு கட்டுநாயக்கா விமானப்படை தளத்திலிருந்து மட்டுமே இந்த சூப்பர்சோனிக் விமானங்களை இயக்க முடியும். ஏனெனில் பண்டாரநாயக்க பயணிகள் விமான நிலையமும் கட்டுநாயக்க விமானப்படை தளமும் ஒரே இடத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இங்கிருக்கும் அகலமான ஓடுதளத்தின் காரணமாக இவ்வாறான சூப்பர்சோனிக் பல விமானங்களை சிறிது நேரத்திற்குள் டேக் ஆஃப் அல்லது லேண்டிங் செய்வது எளிதாக இருந்தது. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பது போல் விமான நிலையமும் விமானப்படை தளமும் ஒரே இடத்தில் இருந்தது புலிகளுக்கு சாதகமாக அமைந்தது. ஏனெனில் ஒரு புறம் விமானப்படை தளத்தை தாக்கி விமானப்படையை பலவீனப்படுத்துவது மட்டுமல்லாமல் மறுபுறம் பயணிகளை ஏற்றிச் செல்லும் காலி விமானங்களை தாக்கி அரசுக்கு பொருளாதார ரீதியாக இழப்புகளை ஏற்படுத்துதல். இதனால் விமான போக்குவரத்து துறைக்கு மட்டுமல்ல சுற்றுலாத்துறைக்கும் சேர்ந்தே பாதிப்பு ஏற்படும். சீலோன் அரசின் வருவாய் பெரும்பாலும் சுற்றுலாத்துறையை நம்பியிருக்கிறது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஃபோரெக்ஸ் ரிசர்வ் இவ்வாறான பல நோக்கத்தோடு திட்டமிட்டு கட்டுநாயக்க விமானப்படை தளத்துக்கு குறிவைக்கப்பட்டது. திட்டமிடல் ரெக்கி. இந்த திட்டத்திற்கான வேவ் நடவடிக்கை ஒரு ஆண்டுக்கு மேலாக நடைபெற்றது. பயணிகள் விமான நிலையமும் விமானப்படை தளமும் ஒரே இடத்தில் இருந்தது வேவ் போராளிகளுக்கு வசதியாக போனது. ஏனெனில் அவர்கள் விமான பயணிகள் சுற்றுலா பயணிகள் போல சந்தேகம் வராத மாதிரி அந்த பகுதியில் சுற்றித் திரிந்து அரிய வேவ் தகவல்களை சேகரித்தனர். அது மட்டுமல்ல, புலனாய்வுத்துறையை சேர்ந்த போராளி ஒருவர் ஒரு ஆண்டுக்கு மேலாக கட்டுநாயக்கா பகுதியில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தது பின்பு விசாரணையில் தெரிய வந்தது. அதே போல இரண்டாம் நிலை விமானப்படை அதிகாரிகளிடம் மிகப்பெரிய தொகை கொடுத்து புலிகள் இந்த விமான நிலையத்தின், இந்த விமானப்படை தளத்தின் ப்ளூ பிரிண்ட் மற்றும் மேப் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. அதனை வைத்து கட்டுநாயக்கா விமானப்படை தளம், விமான நிலையம் போன்ற மாதிரிகள் உருவாக்கப்பட்டு கமாண்டோகளுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. தாக்குதல் தேதி ஜூலை 24ஆக தேர்வு செய்யப்பட்டது. தாக்குதல். இந்த தாக்குதல் திட்டத்திலும் பயிற்சியிலும் தாக்குதலுக்கு சாதகமான கள ஏற்பாடுகள் என எல்லாவற்றிலும் கேர்னல் சார்ல்ஸ் அவர்கள் பெரும் பங்காற்றினார். அவருக்கு முன்பு இந்த பொறுப்பு மற்றொரு புலனாய்வுத்துறை தளபதி விநாயகம் அவர்களிடம் வழங்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் அணியில் பெரும்பாலும் சிறுத்தைப்படை கமாண்டோ பிரிவை சேர்ந்த போராளிகளும், விக்டர் கவச எதிர்ப்பு படையணி போராளிகளும், விமான எதிர்ப்பு பிரிவு போராளிகளும் தேர்வு செய்யப்பட்டனர். பெரும்பாலான தாக்குதல் அணியும் தாக்குதலுக்கு தேவையான ஆயுதங்களும் கடல் வழியாக கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டு பாதுகாப்பாக ரகசிய இடம், அதாவது சேஃப் ஹவுஸில் தங்க வைக்கப்பட்டன. தாக்குதல் நாளுக்கு முந்தைய நாள், அதாவது ஜூலை 23ஆம் தேதியன்று தாக்குதல் அணியில் இருந்த கமாண்டோக்கள் சந்தேகம் வராதவாறு இருவர் ஒருவர் குழுவாக பிரிந்து ஆயுதம் எதுவுமின்றி சாதாரண மக்கள் போல இலக்கை நோக்கி பயணித்தனர். சிலர் பேருந்து ஏறியும் சிலர் ரயில் ஏறியும் இலக்கை நோக்கி பயணித்தனர். தாக்குதலுக்கு தேவையான ஆயுதங்களும் புலனாய்வுத்துறையை சேர்ந்த சில போராளிகள் மட்டும் மட்டாரா எனும் சிங்களத்தில் போர்டு வைத்த சொகுசு பேருந்தில் ஏறி இலக்கை நோக்கி பயணித்தனர். இந்த சொகுசு பேருந்து இராணுவத்தின் பல செக் பாயிண்ட்களை கடந்து சென்றதாக பின்பு விசாரணையில் தெரிய வந்தது. புலிகள் செக் பாயிண்டில் உள்ள பாதுகாப்பு வீரர்களுக்கு பெரிய தொகையை லஞ்சமாக வழங்கியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஏறத்தாழ இரவு 8:30 மணி அளவில் அந்த சொகுசு பேருந்து கட்டுநாயக்கா விமானப்படை தளத்திற்கு அருகில் இருக்கும் மேஜர் ராஜ் பெர்னாண்டோ விளையாட்டு மைதானத்தில் சாதாரண உடையில் இருந்த போராளிகளையும் ஆயுத மூட்டைகளையும் இறக்கிவிட்டு மறைந்துவிட்டது. பெரிய பெரிய உர மூட்டைகளில் மறைந்திருந்த ஆயுதங்கள் கீழே இறக்கப்பட்டு அதில் லைட் ஆன்டி டேங்க் வெப்பன்ஸ், அதாவது டேங்க் எதிர்ப்பு ஆயுதம், ஆர்பிஜிகள், மல்டி பர்பஸ் மெஷின் கன், T-56 assault ரைஃபிள்கள் இருந்தன. அதனுடன் சேர்த்து மோட்டார் ஷெல்களும் பிளாஸ்டிக் வெடிப்பொருள்களும் சார்ஜர், டைமர் என தாக்குதலுக்கு தேவையான அனைத்து ஆயுதங்களும் இருந்தன. இவ்வாறு பெரிய உர மூட்டைகளோடு ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் அங்கு வந்து இறங்கியது சிலரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இதனால் அவர்கள் அந்த இளைஞர்களிடம் விசாரித்த போது போராளிகள் தூய சிங்களத்தில் தங்கள் நண்பர்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்வதால் அவர்களை விமான நிலையத்தில் வழி அனுப்பிவிட்டு வந்திருப்பதாகவும் அப்படியே ஊரை சுற்றி பார்த்துவிட்டு கிளம்புவதாகவும் கூறினர். அது மட்டுமல்ல, சிங்கள பாடல்களை போட்டு கைத்தட்டியவாறு போராளிகளும் சிங்களத்தில் பாடி தாங்கள் ஏதோ சிங்கள சுற்றுலா பயணிகள் போலவே ஒரு தோற்றத்தை உருவாக்கினர். போராளிகளின் இந்த விளக்கம் அங்கிருந்த பெரும்பாலான மக்களை நம்ப வைத்திருந்தாலும் இரு நண்பர்களுக்கு இவர்கள் மீது சந்தேகம் அதிகரித்தது. அவர்கள் இருவரும் இதனை விமானப்படையிடம் தெரிவிக்க அருகில் இருக்கும் விமானப்படை பாதுகாப்பு அறையை நோக்கி நடந்தனர். அப்பொழுது வழியில் பாதுகாப்பு வலயத்தின் வெளியில் ரோந்து பணியில் இருந்த இரு விமானப்படை வீரர்களை இவர்கள் சந்தித்தனர். அதேவேளை விமானப்படை வீரர்கள் போல தங்கள் உடைகளை மாற்றிவிட்டு கமாண்டோக்கள் அப்பொழுது வழக்கமாக இரவு 9:45 மணி முதல் 11:15 வரை ஏற்படும் மின் தடைக்காக காத்திருந்தனர்.
ஆனால் ஏனோ அன்று மின்தடை சற்று முன்பாகவே தொடங்கியது. இதனால் தங்களது இறுதி உணவை அருந்திக் கொண்டிருந்த போராளிகள் விரைவாக உணவை முடித்துவிட்டு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதியில் விமானப்படை தளத்தின் முதல் பாதுகாப்பு வேலியை அறுத்து ஊடுருவின. அவர்கள் பெரிய அளவில் ஆயுதம், அதாவது உரமுட்டைகளை தூக்கி கொண்டு உள்நுழைந்தனர். இப்பொழுது அவர்கள் விமானப்படை அதிகாரிகள், வீரர்கள், குடியிருப்புகள் என 8000 பேருக்கு மேல் தங்கியிருந்த பகுதியையும் ஏராளமான தென்னை மரங்கள் இருந்த பகுதியில் இருட்டை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு விமானப்படை விமானங்கள் இருக்கும் கட்டுநாயக்கா தளத்தை நோக்கி நகர்ந்தனர். மின்தடை நீங்கி மின்சாரம் வந்தபோது விமானப்படை வீரர்கள் சிலர் முன்பு இரு சிங்கள மக்கள் கூறிய இடத்தை சென்று பார்த்தனர். அங்கு 12 ஜோடி செருப்புகளும் பிரெட், ஜாம், ஆரஞ்சு ஜூஸ் போன்றவையும் சில மாத்திரைகளும் இருந்தன. அங்கு வந்த சுற்றுலா பயணிகள் தான் இவற்றை விட்டு சென்றிருக்கலாம் என எண்ணி அவர்கள் சென்று விட்டனர். உள்ளே சென்ற கமாண்டோ அணி ஏறத்தாழ 3 மைல் வரை நடந்து அந்த பகுதியை கடந்துதான் கட்டுநாயக்கா விமானப்படை தளத்தின் உச்சக்கட்ட பாதுகாப்பு நிறைந்த பகுதியை அடைய வேண்டும். அவ்வாறு விமானப்படை தளத்தின் குடியிருப்பு பகுதி ஊடாக அந்த அணி நகர்ந்து கொண்டிருக்கும் போது அதிகாலை 1:15 அளவில் வவுனியா விமானப்படை தளத்தில் பணியில் இருந்த சார்ஜென்ட் ஒருவர் விடுமுறையில் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அதாவது அந்த குடியிருப்பில் இருக்கும் தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கும் போது தனக்கு முன்னாடி வெளி பாதுகாப்பு வளையத்தை தாண்டி ஒரு குழு நகர்வதை அவதானிக்கிறார். அவருக்கும் சந்தேகம் அதிகரிக்கிறது. எனவே அவர் வீட்டுக்கு செல்லாமல் நேரே அருகில் இருந்த ஒரு பாதுகாப்பு அறையில் இதனை தெரிவிக்கிறார். ஆனால் அங்கு இருந்த விமானப்படை வீரர் அதனை அலட்சியப்படுத்தி விடுகிறார். அரை மணி நேரம் கழித்து, அதாவது அதிகாலை 1:45 அளவில் விமானப்படையின் ஜெட் விமானங்கள் இருக்கும் ஜெட் ஸ்குவாட்ரன் பகுதியில் இருந்த ஒரு பாதுகாப்பு நிலையத்தின் அருகே சந்தேகத்திற்கு இடமாக ஒரு குழுவின் நடமாட்டம் இருப்பதை பாதுகாப்பு அணியில் இருந்த சார்ஜென்ட் ஒருவர் அவதானிக்கிறார். அவர் உடனே ஆபரேஷன்ஸ் ரூமுக்கு தொடர்பு கொண்டு குறிப்பிட்ட அந்த நேரத்தில் விமானப்படையின் பதுங்கி தாக்கும் குழுக்கள் ஏதாவது இப்பொழுது வெளியில் நடமாடிக்கொண்டிருக்கிறதா என்று கேட்கிறார். அதற்கு அவர்கள் ஆம் என்கின்றனர். ஆனால் அந்த சார்ஜென்ட் எந்த இடத்தில் என்பதை கேட்க மறந்துவிடுகிறார். ஏனெனில் அந்த நேரத்தில் விமானப்படையின் பதுங்கி தாக்கும் குழுக்கள் இருந்த பகுதி வேறு, புலிகளின் தாக்குதல் அணி இருந்த பகுதி வேறு. இந்த குழப்பம் கமாண்டோகளுக்கு சாதகமாக அமைந்தது. அதாவது எந்த நேரத்தில் விமானப்படையின் ரோந்து அணியும் பதுங்கி தாக்கும் அணியும் எந்த பகுதியில் நடமாடும் என்பதை துல்லியமாக வேவு போராளிகள் கண்டறிந்துதான் இந்த திட்டத்தை உருவாக்கியிருந்தனர். இப்பொழுது போராளிகள் பல கிலோமீட்டர் நடந்து ஜெட் ஸ்குவாட்ரன் பகுதியை அடைந்தனர். இந்த இடத்தில் ஆட்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஏனெனில் பாதுகாப்பு வேலியில் மின்சாரம் பாயும். அதேவேளை அந்த வேலிக்கு உள்ளேதான் ஒரு புறம் உலங்கு வானூர்தி ஸ்குவாட்ரனும் இன்னொரு புறம் ஜெட் ஸ்குவாட்ரன் பகுதியும் இருந்தது. இந்த பகுதியை கடந்து யாராலும் வர முடியாது என்று விமானப்படை எண்ணிக்கொண்டிருந்தது. எல்லா பலத்திலும் ஒரு பலவீனம் இருக்கும் என்று தலைவர் அடிக்கடி சொல்வது வழக்கம். அந்த பகுதியில் ஓடுபாதை மற்றும் டார்மாக் பகுதியிலிருந்து மழை நீரும் வெள்ள நீரும் வெளியேற ஒரு கால்வாய் இருந்தது. இந்த கால்வாய் சில இடங்களில் பூமிக்கு அடியிலும் சில இடங்களில் திறந்து இருந்தது. அது மழைக்காலம் இல்லை என்பதால் அந்த கால்வாய் முழுவதுமாக காய்ந்து போயிருந்தது. அந்த கால்வாய் அந்த உச்சக்கட்ட பாதுகாப்பு நிறைந்த வேலியை கடந்து வரும் பகுதிதான் இந்த ஒட்டுமொத்த தாக்குதலில் புலிகளின் திறவுகோலாக இருந்தது.
அந்த கால்வாயில் எந்த சிக்கலும் இல்லாமல் நுழையக்கூடிய சிறிய உருவம் கொண்ட ஒரு போராளி அதற்காகவே அந்த அணியில் இருந்தார் என்று கூறப்படுகிறது. ஆனால் அவர் வேவு அணியில் இருந்தாரா அல்லது கமாண்டோ அணியில் இருந்தாரா என்பது தெரியவில்லை. அந்த போராளி வெற்றிகரமாக அந்த கால்வாய் ஊடாக ஊர்ந்து சென்று மின்சாரம் பாயும் அந்த ஆபத்தான வேலியை பாதுகாப்பாக கடந்து விடுகிறார். உள்ளே சென்ற போராளி முதல் வேலையாக அந்த முள்வேலியில் பாயும் மின்சாரத்தை நிறுத்துகிறார். அதன் பின் சரியாக உலங்கு வானூர்தி ஸ்குவாட்ரன் மற்றும் ஜெட் ஸ்குவாட்ரன் பகுதியின் நடுவே ஒரு பகுதியில் அந்த வேலியை அறுத்து ஒட்டுமொத்த கமாண்டோ அணியும் வெற்றிகரமாக உள்ளே செல்கின்றனர். இப்பொழுது நேரம் சரியாக அதிகாலை 2 மணி. உள்நுழைந்த கமாண்டோ அணி இரண்டாக பிரிந்து ஒன்று இடது பக்கம் இருந்த உலங்கு வானூர்தி ஸ்குவாட்ரன் பகுதிக்கு முன்னாடி சென்று மறைந்து கொண்டது. இன்னொரு அணி வலது பக்கமாக திரும்பி ஜெட் ஸ்குவாட்ரன் பகுதிக்கு முன்னாடி நிலையெடுத்து கொண்டது. இவர்களுக்கு நேரே எதிர்பக்கத்தில்தான் பண்டாரநாயக்கே சர்வதேச விமான நிலையம் இருந்தது. தாக்குதல் நடத்தும் போது எந்த ஒரு பயணிகள் விமானங்களும் விமான நிலையத்தில் தரையிறங்கி இருக்கக்கூடாது என்பதை கமாண்டோகள் உறுதி செய்ய வேண்டும் என்பது தாக்குதல் திட்டத்தின் முக்கிய பகுதி. அதே போல எக்காரணம் கொண்டும் கமாண்டோக்கள் சம நேரத்தில் விமானப்படை தளத்தையும் பயணிகள் விமான நிலையத்தையும் தாக்கக்கூடாது என்பதும் கட்டளை வழங்கப்பட்டிருந்தது. ஏனெனில் விமானப்படை தளத்தை முதலில் தாக்கினால் விமான நிலையத்தில் இருக்கும் மக்கள் எச்சரிக்கையாகி தங்களை பாதுகாத்து கொள்ள அவர்களுக்கு கால அவகாசம் கிடைக்கும். இதனால் போராளிகள் விமான நிலையத்தை தாக்கும் போது பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்று நோக்கத்தோடு தலைவர் இவ்வாறு திட்டம் வகுத்திருந்தார். இதனால் தான் இந்த தாக்குதலில் எந்த ஒரு பொதுமக்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அதிகாலை 3:30 மணி அளவில் எந்த ஒரு வெளிநாடு விமானமும் அங்கு வருவதில்லை என்பது கமாண்டோக்களுக்கு தெரியும். எனவே அதற்காக காத்திருந்தனர். அதிகாலை 3:15 அளவில் தாங்கள் குறிப்பிட்ட இடத்தில் நிலையெடுத்து கொண்டோம் என்பதை உறுதிப்படுத்த கமாண்டோ ஒருவர் ஒரு ரவை மட்டும் சுடுகிறார். ஆனால் அதனால் விமானப்படை சந்தேகம் கொள்ளவில்லை. அடுத்து ஏறத்தாழ 3:30 மணி அளவில் கமாண்டோக்கள் அடுத்தடுத்து அங்கிருந்த டிரான்ஸ்ஃபார்மர்களை குண்டு வைத்து தகர்த்தனர். இதனால் அந்த ஒட்டுமொத்த தளமும் இருளில் மூழ்கியது. அப்பொழுது கூட விமானப்படை அதிகாரிகளுக்கு சந்தேகம் வரவில்லை. அவர்கள் டிரான்ஸ்ஃபார்மர்களை சரிபார்க்க ஆள் அனுப்பிய அதே வேளை சரியாக 3:50 அளவில் மறைந்திருந்த கமாண்டோக்கள் வெளியே வந்து ஒரு பக்கம் வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உலங்கு வானூர்திகளையும் இன்னொரு பக்கம் கபீர், மிக் 27 ரக போர் விமானங்களையும் தாக்க ஆரம்பித்தனர். RPG, light anti tank weapon, 40 mm grenade வெடிக்கும் சத்தங்கள் ஒட்டுமொத்த பகுதியையும் கதிகலங்க செய்தது. கமாண்டோக்களால் வெளியே நிறுத்த வைக்கப்பட்டிருந்த உலங்கு வானூர்திகளையும் போர் விமானங்களையும் எளிதாக தாக்க முடிந்தது. ஆனால் ஹேங்கருக்கு உள்ளேயும் பல விமானங்களும் உலங்கு வானூர்திகளும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அதனால் கமாண்டோக்களால் அதனை அழிக்க முடியவில்லை. இதனால் ஹேங்கர்களின் மேலே வெடிபொருட்களை பொருத்தி வெடிக்க வைத்தும் அதன் நுழை வாயில் நோக்கி மல்டிபர்பஸ் மிஷின் கன் கொண்டும் சுட்டு உள்ளே இருந்த உலங்கு வானூர்திகளையும் போர் விமானங்களையும் சேதப்படுத்தினர். ஒரு கட்டத்தில் ஒரு கமாண்டோ போராளி ஒரு கபீர் போர் விமானத்தை அழிக்க தன்னை அழித்துக் கொள்கிறார். கட்டுநாயக்க விமானப்படை தளத்தில் ஒரு மணி நேரம் உக்கிர சண்டையின் பின் 8 கமாண்டோக்கள் வீரச்சாவடைந்தனர். பலமான எதிர்த்தாக்குதல் காரணமாக ஒரு கட்டத்தில் ஹேங்கருக்குள் நுழைய முடியாது என்று எண்ணிய எஞ்சிய ஆறு கமாண்டோக்கள் இப்பொழுது விமான நிலையத்தை நோக்கி நகர ஆரம்பித்தனர். எதிர்பார்த்ததைப் போலவே கட்டுநாயக்கா விமானப்படை தளத்தில் நடந்த ஒரு மணி நேர சண்டை விமான நிலையத்தில் இருந்த மக்களை கதி கலங்க செய்தது. மக்களும் விமான நிலைய பணியாளர்களும் விமான நிலையத்தை காலி செய்துவிட்டு வெளியே ஓடிவிட்டனர். இவர்கள் மல்டி பர்பஸ் மெஷின் கன் கொண்டும் 40 mm கிரனேட் கொண்டும் விமான நிலையத்தில் இருந்த விமானங்களை சுட்டவாறே முன்னேறி ஓடினர். விமான நிலையத்தில் இருந்த எரிபொருள் டேங்கி மீது முதலில் போராளிகள் மல்டி பர்பஸ் மெஷின் கன் கொண்டு சுட்டனர். அதில் ஓட்டை விழுந்து அது லீக் ஆன போது 40 mm கிரனேட் கொண்டு அதை தாக்கினர். அதனால் அந்த டேங்கர் வெடித்து எரிய ஆரம்பித்தது. இதனால் அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அடுத்த நாள் ரோமுக்கு செல்ல இருந்த ஏர்பஸ் 330 3 ரக விமானம் தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. இவ்வாறு தாக்குதல் நடத்தியவாறே விமான நிலையத்தை நோக்கி ஓடிய கமாண்டோகளுக்கு எதிராக வெறும் ஆறு விமானப்படை வீரர்கள் நின்றதால் அவர்களால் எளிதாக ஓடுதளத்தை கடந்து விமான நிலையத்தை நோக்கி ஓட முடிந்தது. இவ்வாறு விமான நிலையத்தை நோக்கி செல்லும் போது மேலும் ரெண்டு கமாண்டோக்கள் வீரச்சாவு அடைந்தனர். எஞ்சிய நான்கு கமாண்டோகளில் ஒரு கமாண்டோ அங்கு இருந்த இன்னொரு ஏர்பஸ் 330 ரக விமானத்தின் மீது வெடிப்பொருளை பொருத்தி அதனை வெடிக்க செய்கிறார். இப்பொழுது நான்கு கமாண்டோகளும் காலியாக இருந்த விமான நிலைய கட்டிடத்தின் உள்ளே நுழைகின்றன. அதில் ஒருவர் அந்த கட்டிடத்தின் மேலேயும் மூவர் கட்டிடத்தின் உள்ளேயும் நிலையெடுத்துக் கொள்கின்றனர். இப்பொழுது இராணுவத்தின் பயிற்சி பெற்ற கமாண்டோகள் வந்து தாக்குதலை வழிநடத்த ஆரம்பித்தனர். அதேவேளை பொழுது விடிய ஆரம்பித்த காலகட்டம் அது. கமாண்டோகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே பலமான சண்டை தொடங்கியது. ஒரு கட்டத்தில் விமான நிலைய கட்டிடத்தின் மேலே இருந்த கமாண்டோ ஒருவர் சிங்கப்பூரிலிருந்து வந்திருந்த ஏர்பஸ் 340 ரக விமானத்தை RPG அடித்ததில் அது வெடித்து சிதறியது. அதேவேளை கட்டிடத்தின் உள்ளே இருந்த கமாண்டோகளில் ஒருவர் சுட்டு வீழ்த்தப்பட்டதால் சார்ஜ் இழுத்து வீரச்சாவடைகிறார். அதே போல தொடர்ந்து சண்டை செய்து கொண்டிருந்த மேலும் ரெண்டு கமாண்டோகளும் வீரச்சாவடைந்தனர். கட்டிடத்தின் மேலே இருந்த எஞ்சிய ஒரே கமாண்டோ வீரச்சாவு அடையும் போது நேரம் 8:35. விமான நிலையத்தில் துப்பாக்கி சத்தம் ஓய்ந்தவுடனே ஆறு பேர் கொண்ட குழு ஒன்று விமான நிலையத்திலிருந்து வெளியேறி அருகில் இருந்த மக்கள் குடியிருப்பு பகுதியில் நுழைந்து மறைந்துவிட்டதாக அவர்களை பார்த்த மக்கள் சிலர் கூறினர். அவர்கள் வேவு போராளிகளாக இருக்கலாம் என்றும் தாக்குதல் முடியும் வரை அங்கே மறைந்திருந்து தாக்குதல் முடிந்த பின்பு அதனை உறுதி செய்த பின்னும் தான் அவர்கள் அங்கிருந்து வெளியேறியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. விமான நிலையத்தில் மட்டும் ரெண்டு ஏர்பஸ் 330 ரக விமானங்களும் ஓர் ஏர்பஸ் 340 ரக விமானமும் ஓர் ஏர்பஸ் 320 ரக விமானமும் அழிக்கப்பட்டது. அதே போல ஒரு ஏர்பஸ் 320 ரக விமானத்தில் மட்டும் 200 ரவைக்கு மேல் பாய்ந்து சல்லடை போட்டிருந்தது. அதே போல ஒரு ஏர்பஸ் 340 ரக விமானத்தில் 17 ரவைகள் ஊடுருவி இருந்தன. அதேவேளை முன்பு கட்டுநாயக்க விமானப்படை தளத்தில் நடந்த சண்டையில் உலங்கு வானூர்தி ஸ்குவாட்ரன் பகுதியில் நடந்த சண்டையில் ஒரு MI-17, MI-24 வகை தாக்குதல் உலங்கு வானூர்திகள் அழிக்கப்பட்டது. அதே போல் ஜெட் ஸ்குவாட்ரன் பகுதியில் நடந்த சண்டையில் 4 கபீர் போர் விமானங்களும் 2 மிக்-27 ரக போர் விமானங்களும் 3 K-8 பயிற்சி விமானங்களும் அழிக்கப்பட்டது. மேலும் 5 கபீர் போர் விமானங்களும் ஒரு மிக்-27 போர் விமானமும் 5 K-8 பயிற்சி விமானமும் சேதமடைந்தது. ஒட்டுமொத்தமாக 450 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு நிகரான இழப்பினை இந்த தாக்குதல் அரசுக்கு ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, இது அப்பொழுது அந்த நாட்டின் பொருளாதாரத்தையும் பெரிய அளவில் பாதித்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.